Hi friends, welcome to Suhi spice kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு எப்படி பானிபூரி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம கடையில் போய் நம்ம குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க அவசியம் இல்லை. நம்மளே வீட்டில் கடையை விடவும் டேஸ்ட்டாக நம்ம செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் ரவை எடுத்துருக்கிறேன், வெள்ளை ரவை. அது கூட நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் நான் எடுத்துருக்கிறேன். இதை பிசைகிறதுக்கு நான் வந்து ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து நிறைய தண்ணியும் விடக்கூடாது, கம்மியான தண்ணியும் விடக்கூடாது. நம்ம கரெக்டான அளவு விடும்போது தான் உங்களுக்கு வந்து பூரி வந்து ரொம்ப சாஃப்டாக அழகாக வரும், பொங்கி வரும். இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு, முதல்ல வந்து பிசையும் போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். நம்ம நல்லா பிசையும் போது அது ரொம்ப சாஃப்டாக ஆயிரும். இப்போ நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் இதை வந்து அப்படியே விட்டுறலாம். அடுத்தது வந்து நான் ஒரு புதினா தண்ணி தயார் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஒரு கப் புதினா, ஒரு கப் கொத்தமல்லி இலை, நாலு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நாலு துண்டு இஞ்சி, ஒரு பத்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம வந்து நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வடிகட்டியில் நம்ம இதை வடித்து எடுத்துக்கலாம். இது கூட நான் தண்ணி விட்டு வடித்து எடுத்துடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு புளி தண்ணி வேண்டாம் அப்படின்னா ஒரு பெரிய சைஸ் லெமன் ஜூஸை நீங்கள் விட்டுக்கிடலாம். விட்டுட்டு தேவையான அளவு நான் ஒரு மூணு கிளாஸ் தண்ணி விட்டுருக்கிறேன். தண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பும் புளிப்பும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் புளி தண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா லெமன் ஜூஸை புளிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து புதினா தண்ணி ரெடி. இப்போ அடுத்தது நம்ம இந்த பானிபூரிக்கு உள்ளே வைக்க ஒரு உருளைக்கிழங்கு நம்ம தயார் பண்ணிடலாம். நான் ஒரு மூணு பெரிய உருளைக்கிழங்கு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு கொண்டு வந்திருக்கிறேன். இதை நல்லா மசிச்சுக்கிடலாம். இது கூட அரை கப் கொண்டக்கடலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அரை கப் பொடியாக நறுக்கின வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு இவ்வளோத்தையும் போட்டுட்டு இவ்வளோத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு புதினா தண்ணியும் ரெடி, உருளைக்கிழங்கும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பூரி தயார் பண்ணிடலாம். இதுலேருந்து நான் பாதி மாவு எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு விரித்து விட்டுக்கிடலாம். நம்ம வந்து ரொம்ப இதை வந்து ரொம்ப திக்காக நம்ம வந்து விரிக்கக்கூடாது, கொஞ்சம் தின்னாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக வரும். இப்போ இந்த பூரியெல்லாம் நம்மளுக்கு தின்னாக தான் போடணும். திக்காக போட்டால் உங்களுக்கு வந்து பொங்கி வராது. தின்னாக போடும்போது தான் நல்லா பொங்கி வரும். அப்போ தான் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வரும்போது தான் நம்ம எடுக்கணும். ஒயிட் கலரில் வரும்போது நம்ம எடுத்தோன்னா உடைக்கும் போது சரியாக உடையாது. நம்ம ப்ரௌன் கலரில் வரும்போது நம்ம எடுத்து நம்ம உடைக்கும் போது தான் அழகாக நம்ம உடஞ்சி நம்மளுக்கு அந்த தண்ணி அந்த உருளைக்கிழங்கெல்லாம் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுக்கலாம். பாருங்கள் இப்போ எவ்வளோ அழகாக வந்திருக்குது. இப்படி நம்ம எல்லா பூரியையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கலர் வரும்போது தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உடைக்கும் போது ரொம்ப அழகாக உடையும்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக உடையுதுன்னு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவங்க கடையில் போய் சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்டிலே ஹெல்த்தாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செய்யலாம். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.